அன்பு உறவுகளே, ஒரு அழகிய நகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். யூரோப்லேயோ இந்தியாவிலேயோ வேறு நாடுகள்லையோ கிடையாது. அந்த அழகிய நகரத்தினுடைய பேர் தான் அபஹா. வியூ பார்க்குறதுக்கு மிக அற்புதமாக இருக்குது. மாஷா அல்லாஹ். டேமும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வியூ நல்லா இருக்குது. இங்கே வரையில் நம்ம ஊர் ஃபீல் ஒரு கிடச்சிருக்கு. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அன்புறவுகளே, நம்ம அல்பேக் வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். வியூ பாயிண்ட் மாஷா அல்லாஹ் வேறு லெவலில் இருக்குது. அப்படி காட்டுறேன் பாருங்க. இந்த அல்பேக் எல்லா நிறையா இன்ஸ்டாகிராமு, நிறையா ஃபேஸ்புக்கு அப்படி ஒரு இடத்த பார்த்துருப்பீங்க. இந்த அல்பேக்கு மட்டும் தனியாக இருக்கும். ஒரு மலை மேலே போயிட்டு வெளியே வர்றது. அதே மாதிரி இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கையில வேறு லெவலில் இருக்குது. இது ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. ஒவ்வொரு ஸ்பாட்டு சொல்லிட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்குறேன், வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படின்னு அந்த வியூ பாயிண்ட் அப்படியே ஒரு ஓரலில் காட்டுறேன் பாருங்க. அதான் அல்பேக்கு வியூ பார்க்குறதுக்கு மிக அற்புதமாக இருக்குது. மாஷா அல்லாஹ். இப்போ எங்கே போய் போகிறோம்?
இப்போ வந்து நம்ம டேமுக்கு போகிறோம்.
டேமா? ஓகே, ஆமாம், அபஹா உள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு லொக்கேஷன் வந்து டேம் இருக்கான். அந்த டேமை பார்க்குறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம் இப்போ.
ஆக்சுவலி அதான் அந்த வியூ பாயிண்ட் வரும்.
மாஷா அல்லாஹ்.
ஆமாம், அவ்வளோதான்.
சவுதி அரேபியாவில் தண்ணி. அல்லா அல்லா
நீங்க கூகுள் மேப் எக்ஸிட் பண்ணிடுங்க.
எக்ஸிட் பண்ணிட்டேன்.
அல்லா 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 அல்லா.
அந்த இதான் வியூ பாயிண்ட் வருது. பட் அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
சவுதி அரேபியாவில் வாட்டர் டேம். டேமும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வியூ நல்லா இருக்குது. இங்கே வரையில் நம்ம ஊர் ஃபீல் ஒரு கிடச்சிருக்கு. சவுதி அரேபியாவில் வாட்டர் டேம் இது வந்து அபஹாவில் இருக்குது.
அங்கே மேலே போகலாம், பட் இப்போதைக்கு க்ளோஸு, பர்மிஷன் இல்லை. மாஷா அல்லா. இது தண்ணி எங்கேருந்து வருதுன்னா, நம்மளால் வெயிட் பண்ணிட்டு வேறு இருக்கா, நோ பார்க்கிங்கு. தண்ணி வந்து வர்ற இடம் வந்து தண்ணி இங்கிட்டிருந்து வருது பாருங்க. தண்ணி இங்கேருந்து வருது, இங்கேருந்து வந்து அங்கே டேமு சேவ் ஆகிருக்கு. ரபி பாய், இப்போ நம்ம என்ன இடத்துக்கு பாய் வந்திருக்கோம்?
இப்போ நம்ம தபாப் வேலி வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
சரி, இங்கே என்ன பார்க்க போகிறோம் வந்து?
இங்கே வியூ பாயிண்ட் ஜஸ்ட்.
சரி, நம்ம ஒரு அருமையான வியூ பாயிண்ட் ஒன்று இப்போ பார்க்க வந்திருக்கோம். அந்த வியூ பாயிண்ட் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ நம்ம வந்த வியூ பாயிண்ட்டு தான். பட் மேகம் வந்து அந்தளவுக்கு கிளியராக இல்லை, நமக்கு மேகம் கிளியராக இல்லை. அந்த வியூ பாயிண்ட் பார்க்கணுங்கிறதுக்காகவே கட்டி விட்ருக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டி விட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹோட்டல் இருக்குது பாருங்கள், வியூ பாயிண்ட் ஹோட்டல். அது அந்த கடைசியில் இருக்குது view point hotel. But view point கீழே கார் போகிறது தெரியுதா? ஓவரால் வேறு லெவல் மாஷா அல்லா. நம்ம ஆளுங்கிட்ட ஆள் ஸ்டில்லு கொடுத்துக்கிட்டு இருக்கு. வியூ பாயிண்ட்டு வேறு இடம். வியூ பாயிண்ட்டு இங்கே நிறையா இருக்குது, நிறையா வியூ பாயிண்ட்டுகள் இருக்குது. நிறையா மக்கள் வந்திருக்காங்க வியூ பாயிண்ட் பார்க்க. காஃபி ஷாப் பாருங்கள், ஃபுல் கிளாஸு, கம்ப்ளீட் கிளாஸு. அதாவது காஃபி ஷாப் டேபிள் கிளாஸு, உட்கார்றது கிளாஸு, அதுக்கு மேலே வச்சுருக்காங்கல்ல அதுவும் கிளாஸு. பட்டு பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். பட்டு டூ மச் எக்ஸ்பென்சிவ். சூப்பராக இருக்குது வியூ.
Raj Bahadur Singh.
View point பார்க்குறான் பையன் உட்காந்து.
அன்பு உறவுகளே, அபஹாவில் மழை. ஓகேயா, மழை வரும்னு எதிர்பார்க்கல, பட் ஆனால் இருந்தாலும் மழை வரும்னு சொன்னாங்க.
ஆனால் வந்துருமோன்னு தெரியல.
அதனால் மழை லைட்டாக பெய்யுது. ரோட்டில் வந்து பழம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஓகேயா, என்ன பழம்னு பார்த்தா கள்ளி பழம் தெரியுது பாருங்கள். நம்ம ஊரில் காட்டுகளில் விளைஞ்சு கிடக்கும் அந்த கள்ளி பழங்களில் இவங்க பிடுங்கி அதை அந்த கள்ளிப்பழ தோலை எடுத்துப்புட்டு விற்கிறாங்க. இப்போ அந்த கள்ளிப்பழத்தை பிடுங்கி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காங்க. நம்ம ஊரில் சப்பாத்தி கள்ளி வயலட் கலராக இருக்கும். ஆனால் இந்த மலை பிரதேசத்தில் மஞ்சள் கலராக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளியில் பழுக்கக்கூடிய பழம் இது. மேலே ஏறிட்டார் பறிக்கிறதுக்கு. ஆனால் இதில் சின்ன சின்ன முள் இருக்குது.
உள்ள இருக்கு பையன்.
என் கையில் குத்திருக்கு ஏகப்பட்ட முள். ஆனால் போயிடும் வாங்க. போயிடும். மணி 12 ஆயிடுச்சு. இப்போ சலா நேரம் அப்படிங்கிறனால நம்ம சலாவை முடிச்சுட்டு நம்மளுடைய பயணத்தை தொடருவோம் அப்படின்ட்டு இப்போ நம்ம இந்த பள்ளிக்கு தான் தொழுக வந்திருக்கோம். இன்ஷால்லா பள்ளியில் தொழுதுட்டு நம்ம விளாக் போடலாம். இன்ஷால்லா பள்ளியில் தொழுகை முடித்ததுக்கப்புறம் அது ஏதோ அபகானுடைய மெயின் இதான், அதை காட்டணுமா மக்கள்லாம் சொன்னாங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே.
எங்க பாய்
அன்பூர்வலே ஜும்மா நல்லபடியாக தொழுதாச்சு.
லேண்ட்மார்க்.
என்ன பெரிய ப்ளஸ்னால் அபஹானுடைய லேண்ட்மார்க்கு இது. இந்த பள்ளி, இந்த கொடி, அந்த அது ஒரு ரவுண்டான இருக்குது. அந்த ரவுண்டானதுக்குள்ளே ஒரு சின்ன பில்டிங் இருக்குது. அந்த இடத்துல வந்து தொழுதுட்டோம். பள்ளி மாஷால்லா பெரிய பள்ளி, நிறைய பேர் தொழுதாங்க. அப்படியே அந்த பள்ளியை கொஞ்சம் லைட்டாக காட்டணும் பாருங்கள். இந்த பள்ளி தான் நாங்கள் தொழுதது. பட் பெரிய பள்ளி மாஷால்லா நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ரவுண்டான பற்றிலா அதுதான் அபஹானுடைய ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடம் இது ஏதோ மினிஸ்ட்ரி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த கொடி. பட்டு இந்த பள்ளியில் தொழுது அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அன்பு உறவுகளே, ஒரு அழகிய நகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த அழகிய நகரம் யூரோப்லேயோ இந்தியாவிலேயோ இல்லை மற்ற பிற நாடுகள்லையோ கிடையாது. இந்த அழகிய நகரம் நம்ம வாழக்கூடிய வசிக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் இருக்குது. இந்த அழகிய நகரத்தை சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அந்த அழகிய நகரத்தினுடைய பேர் தான் அபஹா. ஓகேயா? சவுதி அரேபியாவில் சவுத் ரீஜனில் அமைஞ்சுள்ள இந்த அபஹா மலை பிரதேசங்களால் சூழப்பட்டிருக்கு. மலை பிரதேசங்களால் சூழப்பட்டாலும் மாஷா அல்லாஹ் அது பார்க்குறதுக்கு வேற லெவலில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு உலகம்தான். சவுதி அரேபியாவில் நம்ம பார்த்த நம்ம கேட்ட விஷயங்கள்லாம் மிஞ்சும் அளவிற்கு ஒரு அழகிய நகரம் தான் இந்த நகரம். இந்த நகரத்தை பார்க்கணும் அப்படின்னு எங்களுக்கும் ஒரு ஆசை. அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தாச்சு. அந்த வீடியோவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி நிறைய வியூ பாயிண்ட் இதுக்கு அடுத்த வீடியோவில் வரும். அந்த வீடியோவும் பாருங்க. வாய்ப்பு கிடைச்சா போய் பார்க்க வேண்டிய இடம், இல்லை வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு போய் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு அழகிய நகரம் தான் இந்த அபஹா. கண்டிப்பாக போய் பாருங்க.
சாப்பாடு ஒரு கார்டன் நோக்கி வந்தாச்சு. இப்போ சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்ன சாப்பாடு நம்ம ரெடி பண்ணி காமிச்சோமோ அந்த சாப்பாடு இப்போ என்னென்னு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. எங்கே போறிய? என்னாச்சு?
சாப்பாடு ஓப்பன் பண்ண போகிறோம்.
சரி அஸ்கர் பாய், உங்கள் நான் நினச்சி விடுங்க.
ஒரே நிமிஷம், வீடியோ லைட்டாக ஸ்பேஸ் பண்ணுங்க.
கரண்ட் எடுக்க மறந்துட்டோம்.
ஒரு
வணக்கம் நம்ம மாப்பிள்ள. தல லெஃப்ட்ல சாப்பிட்டா ரைட்ல சாப்பிட்ற மாதிரி தானே வரும்.
போதும் விடுங்க, பார்த்துக்குவோம். என்ன பண்ணிருக்கு?
நல்லண்ணா. அது திருச்சி சுற்றுக்கிய.
சரி அஸ்கர் பாய், ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்றீங்கள?
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி அல்ஹம்துலில்லாஹ். அன்புறவுகளே, சாப்பிட்டாச்சு. ஒரு மணி நேரம் சூப்பர் தூக்கம். அந்த தூக்கம் எப்படி தூங்கணும்னே தெரியலை. 4 பேருமே நல்லா தூங்கிட்டோம் கார்டனில். மக்கள் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறனால நாங்களாம் என்ன பண்ணிட்டோம், கிளம்பிட்டோம். ஏன்னா எல்லாம் ஃபேமிலியோடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் பேச்சுலராக இருந்தோம். அப்படிங்கிறனால கிளம்பிட்டோம். பட் பெரிய லெவலில் ஒன்றும் கார்டனில் நிறைய மக்கள் வர்றாங்க போகிறாங்க. சாப்பிட்றதுக்கு ஃபேமிலியோட கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன இடம், ஏற்ற இடம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.